டேய் பப்பு, டேய் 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 விஜய் விஜய் விஜய், ஐயோ மணி எட்டடா, டேய் எந்திரிங்கடா. ஹலோ
டேய் குடிகார நாய்ங்களா, எங்கடா இருக்கீங்க? டேய் கல்யாணத்துக்கு இன்னும் ஒன் ஹவர் தான்டா இருக்கு, எங்கடா இருக்கீங்க?
மச்சான் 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 மச்சான், டேய் டேய் சாரிடா, டேய் நைட்டு சரக்கு அடிக்க வேணாம்னு சொன்னேன், எவ்வளோ சார் இந்த நாய்ங்க கேட்கவே. டேய் எழுந்திருக்கடா, எந்திரிக்கிறாங்களா பாரு.
அவரோட கல்யாணம் எனக்கு
மச்சான் மச்சான் சரி நீ இப்போ எங்கே இருக்க?
மண்டபத்துக்கு பின்னாடி தான்டா குடிகார நாய்ங்களா, சீக்கிரம் வாங்கடா.
ஆ சரி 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 வர வர டேய் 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 வா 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 விஜய் விஜய் வாங்கடா போலாம்,
என்னடா அது அது கூட விழுந்துருச்சு.
வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஐயோ தாத்தா ப்ளீஸ் மூவ்.
டேய் பரதேசி நாய்ங்களா, நூறு ஃபோன் அடிச்சுண்டா ராத்திரி முழுக்க, குடிச்சு கூத்தடிக்க வாடா அனுப்பிச்சேன்.
சரி இப்போ எதுக்கு நீ இங்கே நிற்கிற?
டேய் எல்லாம் உன்னால தான்டா.
வேற என்னடா பண்ண சொல்ற?
ஐயோ டேய் மச்சான், இதுக்கு மேலே நீயே தான்டா போய் பேசி ஆகணும், வேறு வழி இல்லைடா.
டேய் என்னடா,
இதுக்கு மேலே நீ தயக்கப்பட்டு நான் கல்யாணத்தை நிறுத்த முடியாதுடா, எதனா பண்ணுடா.
டேய் மச்சான், எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம்டா, நீயே போய் பேசுடா.
நான் என்னடா பண்றது?
கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் மச்சான், விட்டுறாத மச்சான்.
ஷோ.
டேய் ஆ அம்மா, டேய் மச்சான், ஏதாவது சோடா கீடா வாங்கி கொடுடா.
லெமன் சோடா சொல்லட்டுமா?
கார்த்தி சொன்னா கேளுடா.
என்னடா குடிச்சோம் நேற்று?
செருப்பால் அடிப்பேன். நேற்று நீ ஓசி குடிக்க அலையாமல் இருந்தேன்னா இந்த நிலைமையே இல்லை.
டேய் எல்லாத்துக்கும் காரணம் இந்த டெட்பூல் தான்டா.
ஹலோ,
நம்மளே பண்ணியிருந்தா கூட பண்ணியிருக்கலாமேடா.
ஹலோ
சொல்லுங்கம்மா.
பாவம்டா என் மச்சான்.
கார்த்தி, என்னையா பண்ற?
ஒன்றும் இல்லை, சொல்லுங்கம்மா.
மச்சான்
ஏயா குரல் ஒரு மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையா?
தலை வலிக்குதுடா,
அதெல்லாம் எதுவும் இல்லை, சொல்லுங்கம்மா.
குடிக்கவே கூடாது மச்சான்.
சரிப்பா, அம்மா சும்மா தான் கூப்பிட்டேன், ஏதோ குழப்பத்துல இருக்க போல. பாத்தியா,
என் மச்சான் பாவம்டா, அவன் ஏதாவது பண்ணி.
சரிங்கம்மா,
உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணியா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பேசுகிறேன்.
அம்மா வச்சிரட்டுமா? சரிப்பா, உடம்பு பார்த்துக்க.
அப்பா தலை வலிக்குதுடாப்பா.
ஓ
ம் டேய் வாங்கடா உள்ளே போகலாம்.
ஏ எங்க?
சரி வாங்க போ போ போ.
டேய் பப்பு நடறா வேமா.
ஐயோ எது ஐடியா பண்ண, எதாவது ஐடியா பண்ண, எதாவது ஐடியா பண்ண.
கார்த்தி எங்கடா போற?
டேய் மச்சான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் சொல்லு, இல்லை ஐயரு தாலி மாலை மேளம். ஐயோ டக்கு ஞாபகம் பண்ண ஞாபகம் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லணும்டா.
டேய் மச்சான் ஓடுறான்டா, சீக்கிரம் வாடா.
ஆ அதை வரேன் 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 வேண்டாம். டேய் சீக்கிரம் ஒரு டாட்டா சுமோக்கு சொல்லி டிரைவரை வேகமாக வண்டி எத்தனை வர சொல்லுங்கடா சீக்கிரம். என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டான்?
ஐயா ராமு
இங்கே என்னடா பண்றான்?
டேய் வாடா போலாம்.
டேய் ராம், டேய்
நீ எதுவும் பேசாத வா. ஏய் டேய், உனக்கு இப்போ என் மேலே என்னடா கோவம்?
ஏய் விட்றா.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தானே? இப்பயும் அதான் சொல்கிறேன், நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை நான் தான் பண்ணிப்பேன். இந்த பாரு மச்சி, அந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது, எனக்கு நீ தான் முக்கியம்.
அப்ப அன்னைக்கு
நிறுத்து நிறுத்து, இப்போ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கே அந்த பிரச்சனைலாம் பேசி முடிச்சிருக்கலாம் தானே?
ம்
இங்கே பாரு, உன் காதலுக்கு நீ தான் பேசணும். அப்படி நீ பேச தயாரா இல்லைன்னு வச்சுக்கயேன், உனக்கு அந்த காதல் வேணான்னு அர்த்தம்டா. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்ததுல அந்த பொண்ணை ஏமாத்திட்டோன்னு, அது யார் பேசினாலும் சரி செஞ்சுக்க முடியாது. நீ பேசினா மட்டும்தான் சரியாகும். ரெண்டு நாளாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும்டா.
அ,
ரொம்ப யோசிக்காத, வா போலாம். வாடா.
ஏன் வீட்ல இருந்து யாருமே வரல?
ஒரு நிமிஷம். டேய் பேசுடா. ஓ, இவனை யாருன்னு பார்க்குறீங்களா? இவன் தான் என் ஃப்ரெண்டு கார்த்திக். அது மட்டும் இல்லை, கல்யாண பொண்ணோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். ஆமாம் மாமா, உங்கள் பொண்ணு இவனை தான் காதலிச்சா.
ஏய், நீ ஏன்டா இங்க வந்த? என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்?
அங்கிள், உங்க பொண்ணுகிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும் அங்கிள்.
என்னத்தடா பேச போற?
அங்கிள், நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதிலே இல்லை. உங்க பொண்ணுகிட்ட ஒரு ரெண்டே நிமிஷம், அதுக்கப்புறம் அவ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அங்கிள்.
ஏய் ஏய், என்ன கல்யாணத்துல வந்து கலாட்டா பண்ணலாம் பாக்குறியா?
இல்லை
அப்பா,
ஆ?
ஆ
என்ன சொல்லணும் சொல்லு.
என்ன சொல்றதுனே தெரியல. நான் என்ன சொன்னா நீ கன்வின்ஸ் ஆவேன்னு கூட எனக்கு புரியல. உன்னை பார்க்குற வரைக்கும் இந்த கல்யாணம் நின்னா மட்டும் போதும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உன்னை யாருக்கும் விட்டு தர என் மனசு ஒத்துக்கல.
ஓ, அதனாலதான் கரெக்டா தாலி கட்டுற நேரத்துல வந்தியா? இந்த உலகத்திலே நான் ரெண்டு பேரை தான் அதிகமா நேசிச்சேன். ஒன்னு எங்க அப்பா, ரெண்டாவது நீ. ஆனா நீ என்ன நேசிக்கவே இல்லைன்னு தெரிஞ்சப்ப நான் உடைஞ்சிட்டேன். இப்போ இந்த கல்யாணம் கூட எங்க அப்பாவோட சந்தோஷத்துக்காக தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
ஒரு நிமிஷம், நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். என்ன நான் நியாயப்படுத்திக்க விரும்பலை. உன் கூட இருந்தப்போ உன்னை நான் லவ்வே பண்ணலை. ஆனால் எப்போ உன்னை விட்டு பிரிஞ்சனோ அன்னையிலேருந்து நான் உன்னை மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னோட கல்யாணத்தன்னைக்கு வந்து என்ன லவ் பண்றேன்னு சொல்ற. இந்த நேரத்துல நான் என்ன முடிவெடுக்கணும்னு நீ நினைக்கிற? அன்னைக்கு என்னதான் என்னோட வாழ்க்கையில இனிமே உன் முகத்தை பார்க்கவே கூடாதுன்னு நான் சொல்லிட்டு போனாலும் கூட இந்த மூணு வருஷமா நீ இப்ப வருவ அப்ப வருவன்னு உனக்காக மட்டும்தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா நீ வரவே இல்ல.
நானும் இந்த மூணு வருஷமா உன்கிட்ட பேச முடியாதே கடத்திட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, வாழ்க்கையில் நீ என்னை எங்கே விட்டு போனியோ நான் இன்றைக்கும் அங்கேயே தான் நிற்கிறேன். நான் ஏன் இப்படி பண்ணேன்னு உன்கிட்ட காரணம்லாம் சொல்ல விரும்பல சேத்தா. இப்போ சொன்னாலும் அது சரியாக இருக்காது. எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கிடைக்குமா? உன்னை இங்கே வச்சு பார்த்துக்கிறேன். Sorry,
I love you.
love you too.
Shweta, இவ்வளோ நாளாக நீ ஆசைப்பட்டது தான் செஞ்சேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னால் ஒத்துக்கவே முடியாதுமா. அன்னைக்கு உன்னை ஏமாத்தி நடுத்தெருல விட்டு போனோமா. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இதே நிலைமை உனக்கு வந்துச்சுன்னா யோசிமா.
யோசிச்சிட்டேன்பா. இனிமே எல்லாம் சரியா நடக்கும்னு நான் நம்புறேன்.
இல்லம்மா.
பா, நீங்களும் நம்புங்கப்பா. நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
டேய், எப்படியோ சேத்தா என் கூட சேர்த்து வச்சிட்டீங்க. அப்படியே எங்கள் அம்மா அப்பாவையும் கன்வின்ஸ் பண்ணிட்டீங்கன்னா.